அனைவருக்கும் வணக்கம். இந்த இருக்க இலங்கையில புரட்சி நடக்குது, அந்த இருக்க வங்காளதேசத்துல புரட்சி நடக்குது. ஆனா இங்க மட்டும் அந்த மாதிரி புரட்சி அப்படின்னு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோமாக்கும்.
ஆமா.
இங்க யாருமே நடக்கல, எல்லாருமே போதையில தள்ளாடுறாங்க. காலையில எந்திரிக்கிறாங்க, நல்லா குடிக்கிறாங்க, ஃபுல்லா போதையில இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் தெளிஞ்ச பிறகு சாயங்காலம் எந்திரிக்கிறாங்க, ஃபுல்லா குடிக்கிறாங்க, ராத்திரி பூரா போதையில இருக்காங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிக்க குடிக்க, சாயங்காலம் எந்திரிக்க குடிக்க, இப்படி எப்பயுமே குடிச்சிட்டு ஃபுல்லாக போதையில் இருக்கிறதுனால இவங்களுக்கு புரட்சியை பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரமே இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம திராவிட மாடல் அரசும் 45,000 கோடிக்கு குடிக்க வச்சதும் இல்லாமல் இப்போ வந்து போதை இவங்க கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி இருக்காங்க. அதனால நல்லா 50,000 கோடிக்கு குடிக்க வைப்போம் அப்படின்ட்டு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணதுனால இவங்களுக்கு புரட்சியை பற்றி சிந்திக்கிறதுக்கு நேரமே இல்லை. அதனால யாருமே புரட்சியை எதிர்பார்க்காதீங்க. போய் நீங்களும் சேர்ந்து நல்லா குடிச்சிட்டு மட்டையாகிற வேலையை பாருங்க.